ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துவும் கருணாவும் சேர்ந்து ஒரு வழியாக சித்ராவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்து வந்து சூப்பராக ரெடி பண்ணி, இங்கே பாரு, இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாரு சித்ரா, இப்போ வெறும் நிச்சயதார்த்தம் தானே நடக்க போகுது, அதனால நீ எதை பற்றியும் யோசிக்காத, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, உன் அப்பாவே இந்த கல்யாணம் வேணான்னு அவர் வாயாலேயே சொல்லுவார், போதுமா அப்படின்னதும் ஏக்கா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நடக்கும், நீ எதை பற்றியும் யோசிக்காம தைரியமா இரு அப்படின்னு சொல்லி நம்ம இந்து வந்து தைரியப்படுத்துறாங்க சித்ராவை. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெடி ஆயிட்டு நேராக சித்ராவை வந்து போனா அழைச்சிட்டு வராங்க. ஸோ நம்ம சித்ராவை பார்த்ததும் மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஓஹோ, இதான் பொண்ணா, எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, இப்போ கல்யாணம்னாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னதும் மாப்பிள்ளை நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து கேட்குறாங்க. பின்ன இவ்வளோ அழகான ஒரு பொண்ணை பெற்று வச்சிருக்கீங்க, யாருக்கு தான் பிடிச்சி போகாது அப்படின்னதும் சரி சம்மந்தி, அதான் மாப்பிள்ளைக்கே பிடிச்சி போச்சுல, அப்படின்னா என்ன அடுத்த கட்ட வேலை, நாம தட்டு மாற்றலாம் அப்படின்னதும் உடனே தட்டு மாத்துறதுக்காக வந்து எல்லா ஐட்டமும் செய்கிறாங்க. இதை பார்த்து சித்ரா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. பாத்தியா உன் பாத்தியாம்மா பாத்தியா, ஒரு வார்த்தை கூட எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட கேட்கல, இங்கே நம்மட விருப்பு வெறுப்பு கூட காட்டுறதுக்கு உரிமை இல்லாமல் போச்சுல அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் தட்டை மாற்றி முடிச்சதும் உங்களுக்காக சமையல் எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம் சம்மந்தி, இருந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னதும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. பார்த்தோம்னா அதில் எல்லாமே அரைவாசி ஹெல்ப் வந்து நம்ம கருணாவோடது இல்லையா? ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா சமைச்சிருக்கீங்க சம்மந்தி, ஆமாம் யாரு சமைச்சது, உங்க வீட்டுக்காரமாவா அப்படின்னு போதும், இல்லை எங்கள் வீட்டு வேலைக்காரி அப்படின்னு சொல்லி இந்து வந்து அறிமுகப்படுத்துறாங்க. என்னது இவங்க உங்க வீட்டு வேலைக்காரியா, ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு போதும், ஏன் வீட்டு வேலைக்காரினா இப்படிலாம் இருக்கக்கூடாதா என்ன அப்படின்னு கிருபா சொன்னதும் சரி சம்மந்தி ஓகே, ஆனா சாப்பாடு ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப அழகா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இதை பார்த்து போவேன்னா செம டென்ஷன் ஆகுறாங்க. பரவாயில்லையே, என்ன இவ இப்படி மாமாட்ட பாராட்டுலாம் வாங்குறா, இப்படியே போயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் மாமா பார்வை நம்ம பக்கம் திரும்பாதே அப்படின்னு சொல்லி புவனா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி சம்மந்தி சரி சம்மந்தி, இனி பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு, இன்னும் ஒரு கிழமை தான் கிடக்கு, அதுக்குள்ள கல்யாண வேலைகள்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னதும் கிருபாவும் சரின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இங்க பாருமா சித்ரா, மாப்பிள்ளை வந்து நல்லா படிச்சவர், நீ படிக்கலைன்னா என்ன, மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, அவர் உன்னை நல்லா வசதியா பாதுகாப்பாரு, அதனால நீ எதை பத்தி யோசிக்காம இனி கல்யாண பொண்ணாட்டம் சந்தோஷமா இருக்கணும், புரியுதா அப்படின்னதும் சித்ரா வந்து எதுவும் பேசாம அமைதியா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஏய் என்னடி கிளம்புறீங்க, வாங்க வந்து லைன்ல வந்து நின்று எல்லாரும் நகையை கொடுங்க அப்படின்னு போதும் இதை பார்த்து இந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னது லைன்ல நின்று நகையை கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா வழமை போல நகையை வந்து ஒவ்வொருத்தங்க கிட்ட கிராம் கணக்குல நிறுத்து வாங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல திவாகர். இதை பார்த்து இந்து செம கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா கிருபாவை பார்த்தோம்னா இங்க பாரு, பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரி ஒழுங்கான வேலைக்காரி ஆட்டம் எல்லா வேலையும் ஒழுங்கா பண்ணியிருக்க, அதனால இனி டெய்லி எல்லா வேலையும் நீ தான் வந்து பார்க்கணும், புரியுதா அப்படின்னதும் இந்துவும் சரின்னு சொல்லிட்டு நேரா அவங்களோட கார் செட்டுக்கு கிளம்பி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கிருபா வராங்க. உடனே கிருபா வந்ததோ அப்பாடா ஒரு வழியா சித்ராவை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னது. என்னது கொண்டு வந்துட்டோமா, சித்ரா மட்டும் வீட்டை விட்டு வெளியில போய் வேற எங்கேயாச்சும் நல்ல இடத்துல தங்கியிருக்க கண்டிப்பா நானே அவளை வரவனான்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்படி கேடு கெட்ட கல்யாணம் நடக்கிறத விட அவ வெளியில நிம்மதியாவாச்சும் இருந்திருப்பாள் அப்படின்னு போதும் ஏய் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கருணா வந்து கேக்குறாங்க. இங்க பாரு, இந்த கல்யாணம் சித்ராவுக்கு சுத்தமா பிடிக்கல, அப்படி மட்டும் இந்த கல்யாணம் நடந்தா கண்டிப்பா சித்ரா இன்னைக்கு வீட்டை விட்டு போனவ நாளைக்கு தவறான முடிவெடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதனாலதான் சொல்றேன், சித்ரா வந்து உயிரோட இருக்கணும்னு நீ நினைச்சேன்னா உண்மையிலேயே சித்ரா மேல உனக்கு பாசம்னா இந்த கல்யாணத்தை நாம தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னதும் நம்ம கருணா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. முட்டாள், அறிவு இருக்கா உனக்கு? இந்த விஷயம் மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சுக்கு அவ்வளவுதான், இதனால எவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு போதும் என்ன பிரச்சனை வரும், இங்க பாரு, கல்யாணத்தை நிறுத்த போறது நாம தான் நிறுத்த போறதுன்னு அவங்க அண்ணனுக்கு தெரிய போகுதா என்ன அப்படின்னு போதும் உடனே கருணா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பாரு, நீ சொல்றதும் ஒரு வகையில சரிதான், ஆனா அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா ரெண்டு பேரையும் விரட்டியே அடிச்சிருவாரு, ஏன் உயிரோடவே விட்டு வைக்க மாட்டாரு அப்படின்னு போதும் உடனே நம்ம இந்து வந்து இங்க பாரு, அதெல்லாம் தெரியாம நாம பாத்துக்கலாம், ஏன்னா சித்ரா வந்து சின்ன பொண்ணு, நேற்று வீட்டை விட்டு போனவன் நாளைக்கு உயிரை விட்டா கண்ணீர் வடிச்சு என்ன பிரயோஜனம், அதனால சித்ரா வாழ்க்கையை நாம தான் காப்பாற்றணும், அவளோட லட்சியங்கள் அவளோட ஆசைகள் எல்லாம் இல்லாம பண்ணிட்டு பண்ற ஒரு கல்யாணம் கல்யாணமா என்ன, இங்க பாரு, நினைச்சா நாம ரெண்டு பேரும் நினைச்சா சித்ராவுக்கு சப்போர்ட்டிவா இருந்து அவங்க அப்பாவை இந்த கல்யாணம் வேணான்னு நிறுத்த வைக்கலாம் அப்படின்னதும் எதை வச்சு சொல்றேன், ஏன்னா அந்த மாப்பிள்ளை பாக்குறதுக்கு படிச்சவனாட்டமும் டீசெண்டாவும் இருக்கலாம், ஆனா அவனுக்கு கொஞ்சம் கிறுக்கு புத்தி இருக்கு, அவனோட அந்த கிறுக்கு புத்தியை வச்சு ஈஸியா அவனை மடக்கிடலாம், மாப்பிள்ளையே சித்ரா வேணான்னுட்டு ஓடுவான் அப்படின்னு போதும் ஓஹோ அப்படியா சொல்ற, சரி, ஆனா மாட்டிக்காம இருந்தா சரிதான், எனக்கு பிரச்சனை இல்லம்மா, நீ மட்டும் மாட்டிக்கிட்ட அவ்வளவுதான், உன் அக்கா கல்யாணமும் நடக்காது, நீ எந்த லட்சியத்துக்காக இந்த வீட்டுக்கு வந்தையோ அதுவும் நடக்காது, பரவாயில்லையா அப்படின்னு கருணா வந்து கேக்குறாங்க. இங்க பாரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இப்படி கண்ணுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வாழ்க்கை இல்லாமல் போகிறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. என் அக்கா வாழ்க்கை எப்படி எனக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் எனக்கு சித்ரா வந்து கூட பிறக்காத தங்கச்சி, எனக்கு அவளோட வாழ்க்கையும் முக்கியம் அப்படின்னது. சரி, இப்போ இந்த கல்யாணத்தை நீ நிறுத்திட்ட, ஆனால் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு சித்ராவுக்கும் சர்டிஃபிகேட் வேணும். ஆனால் அந்த சர்டிஃபிகேட் கூட அண்ணன் கிழிச்சிட்டாரு. இப்போ எந்த வழியால் அவள் படிப்பா அப்படின்னு கருணா வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, யார் சொன்னால் சித்ராவோட சர்டிஃபிகேட் இல்லாமல் போயிடுச்சுன்னு? அன்னைக்கு ஈரமாக இருந்துச்சு, ஃபுல்லாக காய வச்சு கம்மால கஷ்டப்பட்டு ஒட்டி நான் தான் சர்டிஃபிகேட்டை பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை காமிச்சதும் கருணா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சூப்பர், பரவாயில்லையே, நீ இவ்வளோ நல்லவளா அப்படின்னதும், இங்கே பாரு, உங்ககிட்ட நல்லவளா கெட்டவளான்னு சர்டிஃபிகேட் வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, புரியுதா அப்படின்னுட்டு இந்த பாட்டுக்கு வேலையை பார்க்குறாங்க. பார்த்தோன்னா இந்து வந்து சரி இன்னைக்கு ஃபுல்லாக ஓடி களைப்பாக இருக்குது, நான் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னுட்டு புடவையே பார்க்குறாங்க. புடவையெல்லாம் அழுக்காக இருக்குது. ஏன்னா நம்ம இந்துவுக்கு கொஞ்சம் புடவை தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் பக்கத்துல குளிச்சுட்டு விடு, நான் குளிக்கணும் அப்படின்னு கருணா சொன்னதும் உடனே இந்து வந்து புடவை இருக்கிறதே 3 தான், அதில் இப்போ ஒன்று கட்டியிருக்கேன், ஏற்கனவே 2 கட்டி முடிச்சதால ரெண்டும் அழுக்காக இருக்குது அப்படின்னதும் நம்ம கருணா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கருணா என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நேராக பைக் எடுத்துட்டு கடைக்கு போய் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இந்துவுக்காக கியூட்டாக ஒரு புடவை வாங்கிட்டு வராங்க. ஆமாம், எங்கே போன நீ அப்படின்னு இந்து வந்து கேட்குறாங்க. இல்லை புடவை அழுக்கா இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இந்தா இப்போதைக்கு இந்த ஒரு புடவையை கட்டிக்கோ, அதுக்கப்புறமா நம்ம கடைக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னதும் இந்து வந்து சந்தோஷமா புடவையை வாங்கிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த